அடுத்து, உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். வெங்காயம். இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது. சாப்பிடக்கூடிய ஒண்ணு பூரி. சாப்பிடுறோம் இல்லையா நம்ம? காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காணவில்லை.
அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க? என்ன பண்ணாங்க? கதை அறிவுங்களா? கதை என்ன பண்ணாங்க? அவர்களெல்லாம் ஒரு தம்பி வந்து என்ன பண்றான்? வறுமையில வாழ்றான். அண்ணன் வந்து செல்வ செழிப்புல வளர்றான். ஒரு நாள் அண்ணன் தம்பிக்காரன் போய் அண்ணன் போய் என்ன கேக்குறான்? பசுமாடு கேக்குறான்.
எல்லாருக்கும் பிடிக்குமாடா? Very good. மீனோட பேரெல்லாம் தெரியுமா உனக்கு? ஆ, சொல்லுங்க. என்ன மீன் பேர் தெரியும்? யாருக்கு மீன் பேர் தெரியும்? ஆ, என்னம்மா? ஃபிஷ் இங்கிலீஷ்ல ஓகே.
என்ன பழம்? கொய்யா பழத்தோட விலை எவ்வளவு போட்டிருக்கு? இது என்ன காய்? வெள்ளரிக்காய்.
நான் கா கலாராணி, பேராவூரணி வட்டார கல்வி அலுவலர் இரண்டு. நம் பள்ளி அரசு பள்ளி, பல்வேறு ஆளுமைகளை உருவாக்கிய பேராவூரணி கிழக்கு பள்ளி. இதில் படித்த பல்வேறு அலுவலர்கள், ஆசிரிய பெருமக்கள், மருத்துவர்கள், பல்வேறு உயர் அதிகாரிகளை உருவாக்கிய எம் பள்ளி. கண்ணுடையார் என்பார் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க கல்வி கண் திறந்த எம் பள்ளி எதிர்வரும் அஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை மூணு மணி அளவில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட இருக்கின்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் வருகை தர இருப்பதால் அனைவரும் வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், வாழ்த்துங்கள். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் ராஜா studio forty நைனுக்காக பேராவூரணி கிழக்கு ஊரா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நூறாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற போகுது.
அந்த அந்த தொடக்கப்பள்ளியோட நூறு ஆண்டுகளில் சாதனைகள் நிறையா படைச்சிருப்பாங்க. அந்த வரிசையில் ஒரு அரசு ஆசிரியர், ப்ளஸ் வந்து ஒரு சிறந்த ஆசிரியர், மிகப்பெரிய பட்டிமன்ற பேச்சாளர், பல தொலைக்காட்சிகளில் அதிர வைத்தவருமான திரு பேராவூரணி தாமரை சார் அவர்களோட தான் இப்போ நேர்காணல் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஸ்கூலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் சாருக்கு தெரியும். ஸோ அவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஸ்டூடியோ studio forty nine நேயர்கள் அனைவருக்கும் பேராவூரணி ஒன்றியத்தில் பணியாற்றுகிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துதலையும் தம்பி ராஜா மூலம் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி சார். நன்றி சார். இப்போ ஒரு அரசு பள்ளியே நூறு நூறு வருஷத்தை கடக்குது அப்படின்னா அது பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு குறியாகவே இருக்குது, ஆச்சரியக்குறியாக இருக்குது.
பெரிய
ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, ப்ரைவேட் ஸ்கூல்
இருக்குது, தனியார் பள்ளிகள் ஆதிக்கம் இருக்குது.
ஆதிக்கம், அதையும் தாண்டி ஒரு கிழக்கு பள்ளி, அந்த அந்த பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸும் இருக்குது. மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கு நூறு ஆண்டுகள். சார், அந்த ஸ்கூலில் யார் யார் படித்தாங்க, அந்த அதான விவரம் நிறையா பேருக்கு தெரியாது இல்லைங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ எங்களுக்கு அந்த விவரத்தை மட்டும் சொல்லுங்கள் சார்.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி கிழக்கு என்று இருக்கிற நூறு ஆண்டுகளை கடந்து நூற்றி ஓராவது ஆண்டில் இன்னும் இன்னும் மூன்று நான்கு மாதத்தில் காலடி வைக்க இருக்கிற அந்த பள்ளியை பற்றிய கேள்வி கேட்டதுக்கு முதலில் நன்றி.
நன்றி சார். நன்றி.
இப்பொழுது அந்த பள்ளிக்கு பெயர் பேராவூரணி கிழக்கு.
கிழக்கு.
ஆனால் இந்த பள்ளியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட் போர்டு என்று சொல்லக்கூடிய அப்பொழுது இருக்கிற மாவட்ட ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அந்த பள்ளியை ஆரம்பிக்கிற பொழுது அதற்கு பெயர் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி.
எனது பெயர் கு பாலச்சந்தர், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வளப்பரமன்காடு. கடந்த ப ரெண்டாயிரத்தி ஒன் பத்தொம்போது முதல் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணியாற்றிய பெருமை எனக்கு உண்டு. க வருகின்ற ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை மூணு மணி அளவில் இப்பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா நடைபெற இருப்பதால் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பல ஆளுமைகளை உருவாக்கிய இப்பள்ளியின் பெருமை வா பெருமையுடன் செயல்படும் இந்த விழாவினை வந்து வாழ்த்த அனைவரையும் அழைக்கின்றோம்.
அது பின்னால் பேராவூரணி என்பது விரிவடைந்து பேராவூரணி பேரூராட்சியாகி அதற்குள்ளே நகருக்குள்ளேயே பல்வேறு பள்ளிகள் வந்ததால்
சார், எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ தொடக்கப்பள்ளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அப்போ வந்து பேரூராட்சியாக இருந்ததா இல்லை ஊராட்சியாக இருந்ததா சார்?
இரு இருபத்தி ஆமாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இது ஊராட்சி ஊராட்சி ஆமாம், அது இப்போ பெரும்பாலும் முடப்புளிக்காடு கிராமம் என்று தான் இருந்திருக்கும்.
ஊராட்சி, பேராவூரணி வந்து ஊராட்சியாக தான் இருந்தது. ஆ, அந்த மாதிரி தான் கொண்டு போனாங்க.
அப்படி தான் இருந்திருக்கணும். அதை ஆ கொண்டு போயிருக்கணும். அப்போ தான் அது ஊராட்சியாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்திருக்கும்.
ஆ
திரு ராம வேலாயுதம் செட்டியார் அவர்கள் தான் முதல்ல பேரூராட்சி மன்றத்துடைய தலைவராக பொறுப்பேற்றதாக தான் நமக்கு கிடைத்திருக்க அந்த தகவல்லாம் தகவல் கிடைக்குது.
தகவல். ம்.
அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த பள்ளி தொடங்குகிற பொழுது பேரூராட்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை.
அப்பொழுது வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணின்னு இருக்கும்.
ம்.
இன்றைக்கி இதே பேராவூரணி நகருக்குள்ளேயே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி மேற்கு காவல் நிலையத்திற்கு அருகில், வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அருகில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வடகிழக்கு, இப்போ இந்த பள்ளிக்கு பே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பேராவூரணி கிழக்கு என்று இந்த நகருக்குள்ளேயே மூன்று பள்ளியாக இது இன்றைக்கு பரிணமித்திருக்கிறது.
ம். வடகிழக்கு, கிழக்கு, கிழக்கு. ம்.
இதில் மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, இந்த பேராவூரணி ஊராட்சி ஒன்றியத்திலேயே இருபத்தி ஆறு ஊராட்சிகள் ஒரு பேரூராட்சி இருக்குது. எங்கேயுமே வந்து நூறு ஆண்டுகள் கடந்த பள்ளினா ரெண்டு தான்.
ம்.
ஒன்று செங்கமங்கலத்தில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அது கரெக்டாக நூறாண்டு.
ம்.
அதை விட ஒரு ஆண்டு முன்னாடி நூற்றி ஒரு ஆண்டு வந்து ஊராட்சி பேராவூரணி கிழக்கு பள்ளிக்கு தான்.
கிழக்கு கிழக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சே. ராகவன் துரை. நான் ஊராட்சி ஒன்றிய கிழக்கு தொடக்கப்பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பொறுப்பு வகிக்கின்றேன். கடந்த இருபத்தி ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எங்களது பேராவூரணி கிழக்கு தொடக்கப்பள்ளி துவங்கப்பட்டு இன்றைய தினம் நூற்று ஆண்டுகளை கடந்து பல்வேறு மாணவர்களை பல வகையில் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து இப்பள்ளியின் வாயிலாகிய வாயிலாக அறிமுகப்படுத்திய இப்பள்ளி ஒவ்வொரு வருடமும் எந்தவித தொய்வும் இல்லாமல் ஆண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடி வரும் வேளையில் இந்த ஆண்டு நூற்றாண்டு விழாவினை மகிழ்வோடு கொண்டாட காத்திருக்கின்றோம். எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி எங்களது பள்ளியில நூற்றாண்டு விழா நடைபெறவிருக்கின்றது. இவ்விழாவிற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும், மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மதிப்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மற்றும் ஏனைய உயர் அலுவலர்களும் கலந்து கொள்ள இசைந்துள்ளார்கள் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இந்த வேளையிலே பள்ளியிலே பணியாற்றிய முன்னாள் ஆசிரியர்களை வணங்கியும் முன்னாள் மாணவர்களை வரவேற்றும் இவ்விழாவினை சிறப்பிக்க அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பே நூற்றி ஒரு ஆண்டாச்சு.
நூற்றி ஒரு ஆண்டு ஆச்சுங்களா? ஓ.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நவம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இது. இப்போ இது நூற்றி ஓராவது ஆண்டு, நூறு ஆண்டு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு நூற்றாண்டுல நூறு ஆண்டு முடிஞ்சு இப்போ நூற்றி ஓராவது ஆண்டு போயிட்டுருக்கு.
ம். நூற்றி ஓராவது ஆண்டு ஆச்சு. ஆ ஆ
பேராவூரணி பகுதியில் இருக்கிற அது எந்த கட்சியை சார்ந்த எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரிதான், பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி உட்பட்டு பேராவூரணியாக இருந்த பொழுதும் சரி, பேராவூரணி சட்டமன்ற தொகுதியாக பரிணாமம் பெற்ற போதும் சரி, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த எந்த அரசியல்வாதியும் இந்த பள்ளியில் படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த பள்ளியை தவிர வேறு வழியே எந்த ஆசிரியருக்கும் இல்லை, எந்த அரசியல்வாதிக்கும் இல்லை.
ஓ, அந்த காலகட்டங்கள் அது
அந்த காலகட்டத்தில் வழியே இல்லை.
ஆ
இந்த பள்ளியில் படித்தவர்களாகத்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஐம்பது சுதந்திரம் அடைகிற காலத்திலலாம் வேற வழியே இல்லை, இல்லை பள்ளியே இல்லை.
வேற அந்த ஸ்கூலே இல்லை.
என் தந்தையார் கூட ஐந்தாவது படித்து விட்டு ஆறாவது படிப்பதற்கு வெளியூருக்கு போகிறதுக்கு எங்கே சென்று படிப்பது என்று ஒரு இரண்டு ஆண்டுகள் மாடு ஆடு மேய்த்து கொண்டிருந்ததாகவும், அப்புறம் அந்த அவர் அந்த இரண்டு ஆண்டுகள் முடிந்த பிற்பாடு ஆறாவது நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும், அதில் முதல் ஆண்டு தொடங்குவதற்கு இருபது மாணவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டதாகவும், என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பாவுடைய அப்பா வந்து நமக்கு ஏன்டா படிப்பு உள்ள ஆட்டு மாடை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எங்கள் தாத்தாவோட எங்கள் அப்பா சண்டை போட்டு நான் படித்து தான் ஆவேன்னு சொல்லி அங்கே சண்டை போட்டு எங்கள் தாத்தாவுடைய ஒப்புதலை பெற்று இங்கே வருகிற பொழுது ஏற்கனவே இருபது மாணவர்கள் சேர்ந்து விட்டார்கள்.
ம் சேர்ந்து விட்டாரு.
அப்பொழுது இந்த தலைமை ஆசிரியர், நீ போயிட்டு வாப்பா, உனக்கு அடுத்த வருஷம் கட்டாயம் முதல் அட்மிஷன் போட்டுடுறேன், நீ ஆறாவது வந்து படின்னு சொல்லுகிற பொழுது என்ன வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா எங்கள் தா எங்கள் அப்பா வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லுவார், அது வேண்டாம், எனக்கு படிப்பு விட்டு போயிடும், நான் திருப்பி அஞ்சாவது ஒரு வருஷம் சும்மா வர்றேன், அட்டன்ஸே எனக்கு போட வேண்டாம், நான் வந்து வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரை சேர்ந்த ஆதனூரை சேர்ந்த திரு கணேசனும் என்பவரும், எங்கள் அப்பா பேர் கோவிந்தன், அவர் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றவர் பிடிஓவா.
ம்
அப்புறம் திருப்பி வந்து ஓராண்டு காலம் மீண்டும் ஐந்தாவது படித்து ஆறாவது படித்திருக்கிறார்கள்.
ம்
ஏழாவது வருகிற நேரத்தில் நடுநிலை பள்ளியாக ஆக்கிவிடலாம் என்று ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அரசினுடைய அனுமதியும் நிதியும் கிடைக்கல கிடைக்கல அப்புறம் ஆறாவது மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது.
கிடைக்கல ஆ
ஆறாவது படித்து விட்டு அதோடு நின்ற மாணவர்களும் இந்த பகுதியில் ஏராளம்.
ஆ
அதற்கு பின்னால் போராடி தான் என் தந்தையை போன்றவர்கள் வீட்டில் இருந்த எவ்வளோ வறுமை சூழ்நிலை இருந்தாலும் படித்தே ஆகணும்னு வெறியோடு போயிட்டு புதுக்கோட்டையில் டிஇஎல்சிங்கிற ஸ்கூலில் போய் ஏழாவது படித்து அதற்கு பின்னால் பதினோராவது வரை எஸ்எஸ் சரிவனை சென்றார் என்று என்னுடைய தந்தையார் சொல்ல நான் நிறையா முறை கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாரம்பரியமான பள்ளி, நகர்ப்புறத்தின் மையத்தில் ஒரு கம்பீரமாக எழுந்து நிற்கிற ஒரு பள்ளி.
ஒரு
ஒரு நேரத்தில் பதினேழு ஆசிரியர்கள் அந்த பள்ளியில் பணியாற்றியிருக்கிறார்கள்.
பதினேழு ஆசிரியர்.
பதினேழு ஆசிரியர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளி. இந்த பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற இப்பொழுது இருக்கிற எந்த மூத்த அரசியல்வாதி ஒரு எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை கேட்டு கேட்டு பாருங்க, இந்த பள்ளியை விட்டால் வேறு நாதியே இல்லை என்கிற அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளி. ஆனாலும் என்னன்னா, மற்ற எல்லா ஊரை காட்டிலும் அதற்கு பின்னால் பல்வேறு பள்ளிகள் தொடங்கினாலும் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த, அது ஆரம்பத்திலிருந்தே அந்த பள்ளி என்றால் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சிறப்பாக செயல்படும்.
அது ஸ்டார்டிங்லேருந்து வந்துடுது, சிறப்பாக இருக்கும்.
அந்த பள்ளியிலே பணியாற்றுகிற ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு சரியான முறையில் நேரத்திற்கு வருவது, சரியான முறையில் பாடம் எடுப்பது, அந்த காலத்தே அதற்கு வேண்டிய அந்த இதெல்லாம் முடிப்பது என்பதெல்லாம் கட்டாயமாக அவர்களே வந்து மாறி விடுவார்கள் ஆசிரியர்கள்.
நல்லா இல்லாட்டி கூட அவங்க இங்கே நம்ம ஸ்கூல் வந்துட்டாங்கன்னா
இல்லை, தனியாக இருந்தாக்கா மிகச்சரியாக காலையில் ஒன்பது மணினா எட்டு ஐம்பதுக்கு உள்ளே போயிடணும்.
வந்துடுவாங்க.
அந்த ப்ரேயர் நடந்துட்டால் அப்புறம் யாரும் பெற்றோர் யாரும் உள்ளே அனுமதிக்கக்கூடாது.
ம் ம்
மாலை நாலு பத்து மணி ஆனால் தான் அந்த பள்ளியை விட்டு வெளியே போகணும்.
ம்
அந்த மாணவர்கள் எங்கேயும் வெளியே சுற்றாதவாறு பார்த்து கொள்ளணும். அது முள்வேலி போட்ட காலங்களிலும் முள்வேலி இல்லாத காலங்களிலும் இன்றைக்கு காம்பவுண்டு சுவர் போட்டிருந்தாலும் கூட அங்கெல்லாம் கட்டாயமாக ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றியே ஆக வேண்டும் என்கிற மனநிலைக்கு தானாகவே வந்து விடுவார்கள்.
ம் ம் வந்துடுவாங்க.
என்னுடைய பேர் அன்பழகன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தைந்து வரைக்கும் இந்த இன்றைக்கி நூற்றாண்டு விழா காண்ற இந்த பள்ளியில் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படித்தோம். அப்போ வந்து இந்த கான்வெண்ட்லாம் இல்லாத காலத்தில் ஒரு அருமையான ஒரு ஸ்கூலாக இந்த பகுதிக்கே ஒரு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஸ்கூலு. அன்றைக்கி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு அறுநூறு எழுநூறு மாணாக்கர்கள் படித்திருப்பாங்க. ஆனால் அவங்க பேரும் இன்றைக்கி உலக அளவில் சிறப்பாக புகழ்பெற்று இருக்காங்க. இந்த ஸ்கூலில் படித்ததுக்கப்புறம் தான் பேராவூரில் ஹை ஸ்கூல் வந்தது. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கூலில் வந்து அப்போ அன்றைக்கி இருந்த வாத்தியார்கள்லாம் ரா விக்டர்னு ஒருத்தர் இருந்தார், ராயப்பன் ஒருத்தர் மாதனூர்காரர் இருந்தார், அவங்க மனைவி இருந்தாங்க, பத்மநாபன் ஸ்ரீதா லட்சுமிலாம் இருந்தாங்க, நிறையா மேரி டீச்சர்னு ஒருத்தங்க இருந்தாங்க. ஆமாம், அது மாதிரி நிறையா வந்து அவங்க கூட இன்றைக்கி இப்போ இங்கே தான் இருக்காங்க பேராவூரில் நினைக்கிறோம். ஆமாம், அது மாதிரி இந்த ஸ்கூல் வந்து ஒரு புகழ்பெற்ற இன்றைக்கி நூற்றாண்டு விழா கண்டிருக்க இந்த நேரத்தில் அதில் இந்த இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஸ்ட்ரென்த்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி அரசு பள்ளிக்கெல்லாம் வந்து மாணவர்களை ஈர்க்கும் விதமாக நிறையா இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகள் வர்ற மாதிரி இங்கிலீஷ் மீடியம்லாம் வச்சு வச்சுருக்காங்க. அதனால் எல்லோரும் இந்த ஸ்கூலை எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அரசு இன்றைக்கு இன்றைய அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு பய ஒரு ஐம்பத்தையாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க அந்த பட்ஜெட்டில். அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இந்த ஸ்கூலை வந்து முன்னேற்றத்துக்கு நான் முன்னாள் மாணவருங்கிற முறையில் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்களும் செஞ்சு இந்த பள்ளிக்கூடத்தை ஒரு பழைய அந்த ஒரு பெருமை பெறுற அளவுக்கு மீட்டுருவாக்கம் பண்ணணும்னு எங்களுக்கும் தோணுது. வருகிற நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெறணும். அதில் நாங்களும் கலந்துக்கிட்டு என்னோடு பயின்ற முன்னாள் மாணவர்களையும் கலந்துக்க வச்சு உலகெங்கிலும் இருக்கிற எல்லா மாணவர்களும் இதில் கலந்துக்கிற மாதிரி அவங்களையும் இதில் கொஞ்சம் ஃபங்க்ஷனில் இணைத்து மிகச் சிறப்பாக இந்த விழா நடப்பதற்கு என்னாலான உதவியை கண்டிப்பாக செய்வேன் என்றும், இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் மாணவர் சேர்க்கைக்கும் எல்லா உதவியையும் செய்வதற்கு தயாராக இருப்பேன் என்று கூறி கூறிக்கொள்கிறேன்.
எனக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, நான் பிறந்த ஊர் ஆதனூர். இப்பொழுது தமிழ்நாடு அரசு நூற்றாண்டு கண்ட பள்ளிகளை வெற்றிகரமாக அந்த ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு திராவிட மாடலுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவை போட்டு ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆதனூரை சேர்ந்த நான் பேட்டியளித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அந்த பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பொறுப்பு வகிப்பவர் எங்கள் ஊரான ஆதனூரை சேர்ந்த அன்பிற்கினிய தம்பி ராகவன் துரை அவர்கள் தான் அங்கே தலைமை ஆசிரியராக இப்போ அந்த நூற்றாண்டு விழாவை சிறப்போடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறார்.
தலைமை ஆசிரியர்
மாவட்ட ஆட்சித்தலைவரால் த தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு யாராரை மேடையில் அமர்த்த வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும், அந்த கல்வெட்டுகளிலே அவருடைய பெயர்களை எப்படி பதிய வேண்டும் என்று முறைப்படி அரசினுடைய விதிகளுக்கு உட்பட்டு எல்லா பணிகளும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் எங்கள் ஊரை சார்ந்த அன்பிற்கினிய தம்பி சே ராகவன் துரை அவர்கள் அந்த நூற்றாண்டு விழா அதிலே அந்த தலைமை ஆசிரியராக இருப்பது எங்களுக்கு எங்கள் ஊருக்கு கிடைத்த ஒரு பெரிய கௌரவமாகவும் நாம் பாக்கியமாக கருதுகிறோம்.
நடைபெற்று வருகிறது.
அந்த தம்பி அந்த விழாவை சிறப்போடு நடத்தி தர வேண்டும் என இந்த நேரத்தில் நானும் உங்களோடு சேர்ந்து அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஐந்து நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நமது பேராவூரணி அடையாளங்களில் ஒன்றான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கிழக்கு பகுதி கிழக்கு பள்ளியின் நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கோவில்களை நாம் கும்பாபிஷேகம் பண்றோம். அதே மாதிரி இது நூற்றாண்டு பள்ளி. நூற்றாண்டு பள்ளி நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப பெருமையா பெரிய லெவலில் நம்ம பண்ணணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து உங்களோட அனைவரும் பேராவூரணி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த தேரை இழுக்கணும்னு நினைக்கிறோம். தேர் வந்து எல்லாரும் சேர்ந்து வடம் பிடிச்சி இழுப்போம். இந்த நூற்றாண்டு பள்ளியை அனைவரும் சேர்ந்து ஒத்துமையா பள்ளியை மிகச்சிறப்பாக நம்ம பண்ணணும்னு எல்லாரும் விரும்புகிறோம். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு தேவை. இந்த நிகழ்விற்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், அமைச்சர் பெருமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து பெருமக்களும் எல்லாரும் வர்றாங்க. உங்களோட ஒத்துழைப்பு தாருங்க. எல்லாரும் வாங்க, ஆதரவு தாருங்க.